சமூக சொந்தங்களுக்கு வணக்கம். மற்றும் ஒரு போர் நிலவரம் தொடர்பான காணொளியூடாக இணைந்திருக்கிறோம். இந்த காணொளியில் என்ன பார்க்க இருக்கிறோம் அப்படின்னு சொன்னால், காசாவில் மீண்டும் நரகத்தின் கதவு திறக்கப்படும் எச்சரிக்கும் இஸ்ரேல், காசாவிற்குள் மனிதாபிமான உதவிகள் நுழைவதை நிறுத்தியுள்ளதாக இஸ்ரேல் அறிவிப்பு, ட்ரம்பின் அசைக்க முடியாத ஆதரவுடன் இஸ்ரேல் காசா போர் நிறுத்தத்தை கைவிட்டது Hamas கண்டனம், காசா போரை மீண்டும் தொடங்கினால் Tel Aviv மீது தாக்குதல் நடத்தப்படும் மிரட்டும் ஹவுதிகள், அமெரிக்க உக்ரைன் உறவை தனியொருவராக முடித்து வைத்த jd vance, Ukraine தொடர்பான அமெரிக்காவின் வெளிப்படையான கொள்கை மாற்றம், கமேனியின் எச்சரிக்கை, சிரியாவின் டமாஸ்கஸில் பல இடங்களில் குண்டுவெடிப்பு தாக்குதல்கள் போன்றதான அண்மைய செய்திகள் குறித்து விரிவாக பார்க்கலாம். இஸ்ரேல் மற்றும் Hamas அமைப்பினரிடையே நடைபெற்று வருகின்ற போரின் சமீபத்திய முன்னேற்றத்தில் ரம்லான் பண்டிகையின் போது காசா பகுதியில் தற்காலிக போர் நிறுத்தம் செய்ய அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்பின் தூதர் ஸ்டீவ் விட்காஃப் முன்வைத்த திட்டத்திற்கு இஸ்ரேல் ஒப்புக்கொண்டிருக்கிறது. போர் நிறுத்தத்தின் முதல் கட்டம் முடிவுக்கு வருகின்ற நிலையில் இந்த முடிவு எடுக்கப்பட்டிருப்பதாக அல் ஜசீரா செய்தி வெளியிட்டிருக்கிறது. சனிக்கிழமை இரவு இஸ்ரேலிய பிரதமர் அலுவலகம் வெளியிட்டிருக்கின்ற அறிக்கையில் போர் நிறுத்த ஒப்பந்தம் உறுதிப்படுத்தப்பட்டிருக்கிறது. வெள்ளிக்கிழமை தொடங்கி மார்ச் 30ஆம் தேதி வரை நீடிக்கின்ற முஸ்லிம்களின் புனித ரம்லான் மாதத்தையும் ஏப்ரல் 12ஆம் தேதி முதல் ஏப்ரல் 20ஆம் தேதி வரை நடைபெறுகின்ற யூத பஸ்காவையும் உள்ளடக்கியதாக இந்த போர் நிறுத்தம் இருக்கிறது. தற்காலிக போர் நிறுத்தத்திற்கான திட்டம் இந்த புனித மாதங்களில் நடந்து வருகின்ற பதற்றங்களை தணிப்பதை நோக்கமாக கொண்டிருக்கிறது. இந்த போர் நிறுத்த முன்மொழிவை மத்திய கிழக்கிற்கான அமெரிக்க சிறப்பு தூதர் ஸ்டீவ் விட்காஃப் முன்வைத்திருக்கிறார். போர் நிறுத்த ஒப்பந்தத்தின் முதல் நாளில் காசாவில் Hamas ஆல் பிடிக்கப்பட்ட 59 இஸ்ரேலிய பணைய கைதிகளில் உயிருடன் உள்ள மற்றும் இறந்த இருவரில் சுமார் பாதி பேர் திருப்பி அனுப்பப்படுவார்கள் என்று கூறப்படுகிறது. போர் நிறுத்த ஒப்பந்தம் நீட்டிக்கப்பட்டு நிரந்தர ஒப்பந்தம் எட்டப்பட்டால் மீதமுள்ள பணைய கைதிகள் விடுவிக்கப்படுவார்கள். இஸ்ரேல் போர் நிறுத்த ஒப்பந்தத்திற்கு ஒப்புக்கொண்டாலும் Hamas அமைப்பு இதுவரை அந்த திட்டத்தை ஏற்க மறுத்துவிட்டதாகவும் சுட்டிக்காட்டப்பட்டிருக்கிறது. Hamas பலமுறை ஒப்பந்தத்தை மீறியிருந்தாலும் இஸ்ரேல் ஒப்பந்தத்தை மீறவில்லை என்று இஸ்ரேல் தரப்பிலிருந்து கூறப்படுகிறது. Hamas தன்னுடைய நிலைப்பாட்டை மாற்றிக்கொண்டால் போர் நிறுத்த திட்டத்தின் விவரங்கள் குறித்து உடனடியாக பேச்சுவார்த்தைகளில் ஈடுபடுவதற்கு தயாராக இருப்பதாக இஸ்ரேல் வலியுறுத்தி இருக்கிறது. இதற்கிடையே போர் நிறுத்த பேச்சுவார்த்தைகள் பலனளிக்கவில்லை என்று இஸ்ரேல் தீர்மானிக்குமாக இருந்தால் மீண்டும் சண்டையை தொடங்கக்கூடும் என்றும் அந்த அறிக்கையில் எடுத்துக்காட்டப்பட்டிருக்கிறது. ஒப்பந்தம் தோல்வியடைந்தால் காசாவில் மீண்டும் நரகத்தின் வாயில்கள் திறக்கப்படும் என்று இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு Hamas ஐ அச்சுறுத்தி இருக்கிறார். போர் நிறுத்த ஒப்பந்தத்தின் முதல் 42 நாள் கட்டம் சனிக்கிழமை காலாவதியாகி தற்போதைய நிலைமை என்பது பலவீனமாகவே இருக்கிறது. இந்த தற்காலிக போர் நிறுத்தம் தற்போதைய மோதலில் ஒரு குறிப்பிடத்தக்க படியை குறிக்கிறது மற்றும் பதற்றங்களை தணிப்பதற்கும் பிராந்தியத்தில் மனிதாபிமான நெருக்கடியை தீர்ப்பதற்கும் இலக்காக கொண்ட ராஜதந்திர முயற்சிகளில் ஏற்பட்ட மாற்றத்தையும் இது பிரதிபலிக்கிறது என்று கூறப்படுகிறது.
இதேவேளை ஞாயிற்றுக்கிழமை காசா பகுதிக்குள் அனைத்து உதவி மற்றும் பொருட்களின் நுழைவை நிறுத்துவதாக இஸ்ரேல் அறிவித்திருக்கிறது. இஸ்ரேலிய பிரதமர் அலுவலகம் இந்த முடிவு குறித்த கூடுதல் விவரங்களை வழங்கவில்லை. ஆனால் முன்மொழியப்பட்ட போர் நிறுத்த நீட்டிப்பை Hamas அமைப்பு ஏற்றுக்கொள்ளவில்லை என்றால் அதனால் ஏற்படுகின்ற சாத்தியமான விளைவுகள் குறித்து இஸ்ரேல் எச்சரிக்கையை விடுத்திருக்கிறது. இந்த நிலையில் காசா பகுதிக்குள் அனைத்து மனிதாபிமான உதவிகளும் நுழைவதை தடை செய்ய இஸ்ரேலிய பிரதமர் அலுவலகம் எடுத்த முடிவுக்கு Hamas அமைப்பு எதிர்வினை ஆற்றியிருக்கிறது. காசாவிற்கு மனிதாபிமான உதவிகளை நிறுத்துவதற்கான நெதன்யாகுவின் முடிவை Hamas அமைப்பு கண்டித்து அறிக்கையொன்றை வெளியிட்டிருக்கிறது. இது பயனற்ற மிரட்டல், போர்க்குற்றம் மற்றும் போர் நிறுத்த ஒப்பந்தத்தின் தெளிவான மீறல் என்றும் வர்ணித்திருக்கிறது. காசா மக்களுக்கு எதிரான தண்டனை மற்றும் மனிதாபிமானமற்ற நடவடிக்கைகளை இஸ்ரேல் நிறுத்த சர்வதேச மத்தியஸ்தர்களையும் உலகத் தலைவர்களையும் அழுத்தம் கொடுக்குமாறும் இந்த அறிக்கை மேலும் வலியுறுத்தியிருக்கிறது. Hamas இன் கூற்றுப்படி நெதன்யாகுவின் அரசாங்கம் போர் நிறுத்த ஒப்பந்தத்தின் விதிமுறைகளை கடைபிடிக்க மறுப்பதன் மூலம் அமைதி செயல்முறையை வேண்டுமென்றே தடுக்கிறது. ஒப்பந்தத்தை மீறியதாக கூறி உண்மைகளை திரித்து வெளியிட்டதற்காக இஸ்ரேலிய ஆட்சியை Hamas அமைப்பு மேலும் குற்றம் சாட்டியிருக்கிறது. கடந்த 15 மாதங்களாக தனது ராணுவ நோக்கங்களை அடைய தவறிய நெதன்யாகு இப்போது அரசியல் நிலப்பரப்பை கையாள முயற்சிப்பதாகவும் அது வலியுறுத்தி இருக்கிறது. நெதன்யாகுவின் நிர்வாகம் ஒப்பந்தத்தின் 14வது பிரிவை நிராகரித்து வருவதாகவும் எதிர்ப்பு குழு சுட்டிக்காட்டியிருக்கிறது. இது முதல் கட்டத்திலிருந்து இரண்டாம் கட்டம் வரை நடவடிக்கைகளை தொடர வேண்டும் என்றும் கூறுகிறது. பாலஸ்தீன உரிமைகளை குறைமதிப்பிற்கு உட்படுத்தும் எந்த ஒரு முயற்சியும் தோல்வியடையும் என்பதை வலியுறுத்தி நெதன்யாகுவின் போர்க்கொள்கைகளுக்கு அமெரிக்கா தன்னுடைய பாரபட்சமான ஆதரவை நிறுத்த வேண்டும் என்றும் அது அழைப்பு விடுத்திருக்கிறது. மூன்று கட்ட ஒப்பந்தத்திற்கான தன்னுடைய உறுதிப்பாட்டை Hamas மீண்டும் உறுதிப்படுத்தி இருப்பதோடு இரண்டாம் கட்ட பேச்சுவார்த்தைகளில் ஈடுபட தயாராக இருப்பதாகவும் மீண்டும் வலியுறுத்தி இருக்கிறது. ஒப்பந்தத்தின் தொடர்ச்சியான மீறல்களுக்கு நெதன்யாகுவும் அவரது அமைச்சரவையும் முழு பொறுப்பேற்க வேண்டும் என்றும் இஸ்ரேலின் எந்த ஒரு பொறுப்பற்ற செயல்களும் பதற்றங்களை அதிகரிக்கும் என்றும் Hamas குழு எச்சரித்திருக்கிறது. கைதிகளை விடுவிப்பதற்கான ஒரே வழி போர் நிறுத்த விதிமுறைகளை பின்பற்றுவதும் அடுத்த கட்ட பேச்சுவார்த்தைகளை உடனடியாக தொடங்குவது மட்டுமே என்றும் Hamas அமைப்பு மீண்டும் மீண்டும் வலியுறுத்தி வருகிறது. இதையடுத்து அமெரிக்க அதிபர் டொனால்டு டிரம்பின் உறுதியான ஆதரவுடன் காசா போர் நிறுத்தத்தை இஸ்ரேல் கைவிட்டு வருவதாக Hamas அமைப்பு தெரிவித்திருக்கிறது. மனிதாபிமான உதவி நெறிமுறையை செயல்படுத்துவது முதல் பிலடெல்பி வழிப்பாதையிலிருந்து விலகாமல் இருப்பது மற்றும் ஒப்பந்தத்தின் இரண்டாம் கட்டத்திற்கான பேச்சுவார்த்தைகளில் ஈடுபடாமல் இருப்பது வரை போர் நிறுத்தத்தின் சரத்துக்களை இஸ்ரேல் மீறியிருக்கிறது என்று Hamas செய்தி தொடர்பாளர் ஹாசெம் ஹாசெம் கூறியிருப்பதாக செஹாப் செய்தி நிறுவனம் தெரிவித்திருக்கிறது. காசா குடியிருப்பாளர்களை இடம்பெயர்த்து Hamas ஐ அச்சுறுத்தும் திட்டத்தின் மூலம் ட்ரம்ப் அவர்களுக்கு வழங்கிய நிபந்தனைகளை பயன்படுத்திக் கொள்ள ஆக்கிரமிப்பு ஆட்சி முயல்கிறது என்றும் அவர் கூறியிருக்கிறார். ஞாயிற்றுக்கிழமை அதிகாலை இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகுவின் அலுவலகம் காசாவில் போர் நிறுத்தத்தை நீட்டிப்பதற்கான ட்ரம்பின் தூதர் ஸ்டீவ் விட்காஃப் முன்வைத்த திட்டத்தை ஆட்சி ஏற்றுக்கொள்ளும் என்று கூறியது. இதற்கு பதிலளித்த Hamas இன் மூத்த அதிகாரி மக்மூத் மர்தாஃபி, இந்த நடவடிக்கை இஸ்ரேல் முன்னர் கையெழுத்திட்ட ஒப்பந்தங்களை மீறுகிறது என்பதற்கான தெளிவான உறுதிப்படுத்தல் என்று கூறியிருக்கிறார். பிராந்தியத்தில் ஸ்திரத்தன்மையை அடைவதற்கும் கைதிகள் நாடு திரும்புவதற்கும் ஒரே வழி இரண்டாம் கட்டத்தை செயல்படுத்த தொடங்கி ஒப்பந்தத்தை முழுமையாக முடிப்பது என்று மர்தாஃபி தெரிவித்திருக்கிறார். இதே நேரம் இஸ்ரேல் மற்றும் Hamas ஆகிய இரண்டு தரப்பும் முன்னோக்கி ஒரு வழியை கண்டுபிடிக்க வேண்டும் என்று ஐநா தலைவர் வலியுறுத்தியிருக்கிறார். ஐக்கிய நாடுகள் சபையின் பொதுச் செயலாளர் அந்தோனியோ குட்டரெஸும் இந்த முன்னேற்றங்களுக்கு பதிலளித்திருக்கிறார். மீண்டும் போர் ஏற்படுவதை தடுப்பதன் முக்கியத்துவத்தையும் வலியுறுத்தி இருக்கிறார். இது பேரழிவை ஏற்படுத்தக்கூடியது என்று குறிப்பிட்டிருக்கின்ற அவர் அனைத்து தரப்பினரும் அதிகபட்ச கட்டுப்பாட்டை கடைபிடிக்கவும் போர் நிறுத்தத்தின் அடுத்த கட்டத்தை நோக்கி முன்னேற ஒரு வழியை கண்டறியவும் அழைப்பு விடுத்திருக்கிறார். நிரந்தர போர் நிறுத்தம் மற்றும் அனைத்து கைதிகளையும் விடுவிப்பது பதற்றங்கள் அதிகரிப்பதை தடுப்பதற்கும் பொதுமக்களுக்கு மேலும் பேரழிவு தரும் விளைவுகளை தடுப்பதற்கும் அவசியமானது என்றும் ஐநா தலைவர் குறிப்பிட்டிருக்கிறார். இதேவேளை மீண்டும் சண்டை தொடங்குமாக இருந்தால் இஸ்ரேல் ஆக்கிரமித்திருக்கின்ற பகுதிகளை, குறிப்பாக Tel Aviv மீது பதிலடி தாக்குதல் நடத்தப்படும் என்று ஏமனின் அன்சாருல்லா இயக்கத்தின் தலைவர், அதாவது ஏமனின் ஹவுத்திகளின் தலைவர் இஸ்ரேலிய ஆட்சியை எச்சரித்திருக்கிறார். முஸ்லிம்களின் புனித மாதமான ரமலானின் முதலிரவில், அதாவது நேற்று சனிக்கிழமை இரவு Yemen தலைநகர் சனாவிலிருந்து ஒளிபரப்பான தொலைக்காட்சி உரையில் அப்துல் மாலிக் அல் ஹூதி இந்த கருத்துக்களை தெரிவித்திருக்கிறார். பாலஸ்தீன மக்கள் மற்றும் பல்வேறு எதிர்ப்பு குழுக்களைச் சேர்ந்த போராளிகளை, குறிப்பாக Hamas இன் ராணுவ பிரிவான ஹசாம் படை பிரிவுகளை ஆதரிப்பதற்கான எங்கள் உறுதியான நிலைப்பாட்டையும் வலுவான மத மனிதாபிமான மற்றும் தார்மீக உறுதிப்பாட்டையும் நாங்கள் மீண்டும் உறுதிப்படுத்துகிறோம் என்றும் அவர் குறிப்பிட்டிருக்கிறார். காசா போர் நிறுத்தத்தின் கீழ் இஸ்ரேல் தன்னுடைய கடமைகளை தட்டிக்கழித்து கைதிகளை விடுவிப்பது தொடர்பான பலவீனமான போர் நிறுத்தத்தின் இரண்டாம் கட்ட தேவைகளை தவிர்க்கும் முயற்சிகளை Yemen உன்னிப்பாக கண்காணித்து வருவதாகவும் அவர் குறிப்பிட்டிருக்கிறார். காசா மீதான போரை இஸ்ரேல் மீண்டும் தொடங்குமாக இருந்தால் இஸ்ரேலிய எதிரியின் இருப்பு ஆபத்தில் இருக்கும் என்றும் Tel Aviv முக்கிய இலக்காக இருக்கும் என்றும் ஹவுத்திகள் வலியுறுத்தி இருக்கின்றார்கள். இஸ்ரேலிய ஆட்சி முற்றுகையிடப்பட்ட கடலோர பகுதிக்கு எதிராக அதன் இரத்தக்களரி தாக்குதலை மீண்டும் தொடங்குமாக இருந்தால் காசாவிற்கு ஆதரவாக Yemen படைகள் பல்வேறு ராணுவ முனைகளில் தலையிடும் என்றும் அவர் சுட்டிக்காட்டியிருக்கிறார். மறுபுறம் அமெரிக்க வெள்ளை மாளிகையில் ஜனாதிபதி ட்ரம்ப் முன்னிலையில் உக்ரைன் ஜனாதிபதியை கடுமையாக சாடி இரு நாடுகளுக்குமான உறவில் மிகப்பெரிய விரிசலை ஏற்படுத்தியிருக்கிறார் துணை ஜனாதிபதியான jd vance. இதனால் உக்ரைன் தொடர்பில் ஐரோப்பாவிற்கும் அமெரிக்காவிற்கும் இடையிலான போருக்கு பிந்தைய கூட்டணி இறுதியாக முறிவையே சந்தித்திருக்கிறது. வெள்ளை மாளிகையின் ஓவல் அலுவலகத்தில் கூட்டு சந்திப்பின் போது ட்ரம்ப் மற்றும் வான்ஸ் ஆகியோர் ஜெலன்ஸ்கியை கோபம் கொள்ள வைத்திருப்பதோடு ரஷ்ய ஆதரவு நிலைப்பாட்டை மறைமுகமாக முன்னெடுத்திருக்கிறார்கள். மேலும் ரஷ்யாவிற்கு எதிரான பொய்யான ஒரு பரப்புரையை ஜெலன்ஸ்கி முன்னெடுப்பதாகவும் குற்றம் சாட்டியிருக்கிறார்கள். மேலும் ஓவல் அலுவலகத்திற்குள் வந்து அமெரிக்க ஊடகங்களுக்கு முன்னால் சண்டையிட முயற்சிப்பது மரியாதை குறைவு என்று நான் நினைக்கிறேன் என்றும் அமெரிக்காவின் ஓவல் அலுவலகத்திற்கு வந்து உங்கள் நாட்டின் அழிவை தடுக்க முயற்சிக்கும் நிர்வாகத்தை தாக்குவது மரியாதைக்குரியது என்று நீங்கள் நினைக்கிறீர்களா என்றும் jd vance கொந்தளித்திருக்கிறார். ஆனால் ஜெலன்ஸ்கியின் பதிலுக்கு காத்திருக்காமல் அமெரிக்கா என்ன செய்ய வேண்டும் என்பதை ஜெலன்ஸ்கி எங்களுக்கு குறிப்பிட தேவையில்லை என்று ட்ரம்ப் வெளிப்படையாகவே தெரிவித்திருக்கிறார். ஜெலன்ஸ்கி மற்றும் உக்ரைனை மொத்தமாக பல முனைகளில் இருந்து jd vance தாக்குவது இது இரண்டாவது முறை. மியூனிக்கில் நடந்த பாதுகாப்பு மாநாட்டில் உக்ரைன் மற்றும் ஜெலன்ஸ்கியை வான்ஸ் கடுமையாக சாடியிருக்கிறார். தேர்தல் ஒன்று கட்டாயமாக நடத்தப்பட வேண்டும் என்றும் உக்ரைனுக்கு ஒரு புதிய தலைவர் தேவை என்றும் வாதாடிய அவர், மக்கள் செல்வாக்கை இழந்த ஒரு தலைவருக்கு அமெரிக்கா ஆதரவளிக்காது என்றும் வெளிப்படையாகவே மிரட்டியிருந்தார். இந்த நிலையில் ஐரோப்பிய ஒன்றியத்தின் வெளிவிவகார கொள்கை தலைவர் காஜா ஹல்லாஸ் தெரிவிக்கையில், வான்ஸ் வெளிப்படுத்தியிருக்கின்ற கருத்துக்கள் நமக்குள் ஒரு மோதலை உருவாக்கும் முயற்சி என்றும் நாங்கள் நமது நண்பர்களுடன் சண்டையிட விரும்பவில்லை என்றும் குறிப்பிட்டிருக்கிறார். ஆனால் வெள்ளிக்கிழமை ஓவல் அலுவலகத்தில் ஜெலன்ஸ்கி மீது முழுமையான தாக்குதலை வான்ஸ் முன்னெடுத்திருக்கிறார். அதேவேளை மொத்த ஐரோப்பிய நிர்வாகமும் ஜெலன்ஸ்கியை ஆதரிப்பதாக அறிவித்திருக்கிறது. மேலும் ஓவல் அலுவலகத்தில் ட்ரம்ப் குழுவின் செயல்பாடு போரில் அமெரிக்கா உண்மையிலேயே விளாடிமிர் புடினுக்கு பக்கபலமாக இருக்கிறது என்பதை குறிக்கிறது என்றும் பதிலடி அளித்திருக்கிறது. ரஷ்யாவுடன் நெருக்கம் காட்டுகின்ற ட்ரம்ப் நிர்வாகம் திட்டமிட்டே உக்ரைனுடனான உறவை முறித்துக் கொள்ள ஓவல் அலுவலகத்தில் நடந்த ஜெலன்ஸ்கியுடனான சந்திப்பை பயன்படுத்திக் கொண்டதாகவும் அரசியல் நிபுணர்கள் கூறுகிறார்கள். அது மட்டுமின்றி ஜோ பைடன் நிர்வாகம் எப்போதெல்லாம் உக்ரைனுக்கு ஆதரவாக செயல்பட்டதோ அப்போதெல்லாம் அதற்கு எதிராக வாக்களித்து வந்தவர் தற்போதைய துணை ஜனாதிபதியான jd vance என்பதும் குறிப்பிடத்தக்கது. இதேவேளை இஸ்லாமிய புரட்சி தலைவரின் அதிகாரப்பூர்வ வலைதளம் மேற்கத்திய நாடுகளை நம்பியிருப்பதை எதிர்த்து எச்சரித்த அயதுல்லா அலி ஹமேனியின் 2022ஆம் ஆண்டு கருத்தை மீண்டும் பகிர்ந்திருக்கிறது. உக்ரைனின் சூழ்நிலையிலிருந்து பாடம் கற்றுக்கொள்ளுமாறு அவர் நாடுகளை வலியுறுத்தி இருக்கிறார். உக்ரைன் பிரச்சினையிலிருந்து கற்றுக்கொண்ட முதல் பாடம் என்னவென்றால், மேற்கத்திய சக்திகளின் கைப்பாவைகளான நாடுகள் மற்றும் அரசாங்கங்களுக்கு அவர்களின் ஆதரவு ஒரு கானல் நீர் என்பதோடு அனைத்து அரசாங்கங்களும் இதை புரிந்து கொள்ள வேண்டும் என்றும் அமெரிக்கா மற்றும் ஐரோப்பாவை நம்பியுள்ள அந்த அரசாங்கங்கள் உக்ரைனின் தற்போதைய நிலைமையை பார்க்க வேண்டும் என்றும் அவர் பதிவிட்டிருந்தார். மேற்கத்திய ராணுவ கூட்டணியான நேட்டோ ரஷ்யாவின் பாதுகாப்பு கவலைகளை நிவர்த்தி செய்ய தவறியதை தொடர்ந்து ரஷ்யா உக்ரைனை ஆக்கிரமித்த ஒரு வாரத்திற்குள் 2022 மார்ச் 1ஆம் தேதியன்று அயதுல்லா அலி ஹமேனியின் இந்த கருத்து வெளியிடப்பட்டுள்ளது. உக்ரைன் போருக்கு முந்தைய மாதங்களில் நேட்டோவின் கிழக்கு நோக்கிய விரிவாக்கத்திற்கு மத்தியில் ரஷ்ய தரப்பில் கவலைகள் அதிகமாக இருந்தன. போரின் போது முன்னாள் ஜனாதிபதி ஜோ பைடனின் கீழ் அமெரிக்க அரசாங்கம் உக்ரைனுக்கு மேற்கு நாடுகளின் நிதி மற்றும் இராணுவ ஆதரவில் முன்னணியில் இருந்தது. மேற்கத்திய உதவி மோதலை நீடித்தது என்ற அடிப்படையில் ரஷ்யாவால் பலமுறை எதிர்க்கப்பட்ட ஒரு பிரச்சனையாகவும் அமெரிக்காவின் உதவி இருந்தது. இப்போது டொனால்டு ட்ரம்பின் நிர்வாகம் கீழ் உக்ரைன் ஒரு சாதகமான உடன்படிக்கைக்கு இடையூறாக நிற்பதாக குற்றம் சாட்டப்பட்டிருக்கிறது. நீங்கள் இப்போது உண்மையில் ஒரு நல்ல நிலையில் இல்லை என்று வியாழக்கிழமை வாஷிங்டன் டிசியில் உக்ரைன் ஜனாதிபதி வொலோடிமிர் ஜெலன்ஸ்கியுடன் நடத்தப்பட்ட சூடான உரையாடலின் போது ட்ரம்ப் கூறியிருக்கிறார். நீங்கள் மூன்றாம் உலகப் போருடன் விளையாடிக் கொண்டிருக்கிறீர்கள் என்றும் ட்ரம்ப் மேலும் கூறினார். ட்ரம்ப் மற்றும் அவருடைய துணைத் தலைவர் jd vance ஆகியோர் வெள்ளை மாளிகையில் ஜெலன்ஸ்கியுடன் வாக்குவாதத்தில் ஈடுபட்ட ஒரு நாளுக்கு பிறகு அயதுல்லா அலி ஹமேனியின் எச்சரிக்கையை அவரினுடைய அதிகாரப்பூர்வ வலைத்தளம் மீண்டும் பகிர்ந்திருக்கின்றமை குறிப்பிடத்தக்கது. இறுதியாக சிரியாவில் உள்ள பல உள்ளூர் வட்டாரங்கள் டமாஸ்கஸில் பல சக்தி வாய்ந்த குண்டுவெடிப்பு தாக்குதல்கள் நடத்தப்பட்டுள்ளதாக அறிவித்துள்ளன. சிரிய நகரான அல் மஸ்தே பகுதியில் சனிக்கிழமை இரவு ஒரு பெரிய வெடிப்பு சத்தம் கேட்டதாக உள்ளூர் வட்டாரங்கள் தெரிவித்திருக்கின்றன. ஆரம்பகட்ட தகவல்கள் அந்த பகுதியில் தொடர்ச்சியாக 3 வெடிப்பு சத்தங்கள் கேட்டதாகவும் அதோடு பரவலான துப்பாக்கிச் சூட்டு சத்தங்களும் கேட்டதாகவும் தெரிவித்திருக்கின்றன. சிரிய வட்டாரங்கள் முன்னர் குடியிருப்பு பகுதியில் வீசப்பட்ட ஒலி கையெறி குண்டுகளால் இந்த வெடிப்புகள் ஏற்பட்டதாக தெரிவித்திருக்கின்றமையும் குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இந்த காணொலி நிறைவு பெறுகிறது. இந்த காணொலி பற்றிய உங்களுடைய கருத்துக்களை கீழே இருக்கிற கமெண்ட்ஸ் பக்கத்தில் பதிவிட்டு சொல்லுங்க. மற்றும் ஒரு காணொலி வாயிலாக சந்திக்கலாம். தொடர்ந்தும் சமூகத்தோடு இணைந்திருங்கள்.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய samugam media யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.